மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாள். அதே நாளில் நம்ம ஆலயத்தில் வந்து இன்றைக்கி பிரதோஷ பூஜையும் வர்றதுனால ரெண்டு பூஜைகளையும் ரொம்ப சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆலயத்தில் கடந்த 2 வருடங்களாக கோபுர தீபம் ஏற்றி அண்ணாமலையாரை வந்து ஜோதி பிளம்பாக இருந்து எல்லா பக்தர்களுக்கும் அந்த காட்சியை தரிசனம் செய்கிற மாதிரி நல்லா செஞ்சுட்டு இருந்தோம். போன வருஷம் நம்ம ஏற்றின தீபம் ரொம்ப சிறப்பாக எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி நல்ல தீபம் ஏற்பாடுகள்லாம் சரவணன் வந்து செஞ்சிட்ருக்காரு. நமக்கு வந்து இன்றைக்கி பிரதோஷ பூஜை இருக்கிறனால பிரதோஷ பூஜையை 4:30 மணிக்கெல்லாம் ஆரம்பித்து 5:30க்குள்ளே வேகமாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க இன்றைக்கி அண்ணாமலையாரை ஜோதி ரூபமாக மகா தீபமாக தரிசனம் பண்ணிவிட்டு விரதம் நிறைவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு வந்து தீபத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து விரதத்தை நம்ம வீட்டில் போய் சாமி கும்பிட்றதையும் விரதத்தையும் நீங்கள் தீபத்தை பார்த்துட்டே செய்யலாம். ஏன்னா நம்ம வந்து 5:45லேருந்து 6 மணிக்குள்ளே அண்ணாமலையார் ஜோதியை வந்து நம்ம ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் திட்டம் போட்டிருக்கோம். அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் போன வருஷம் வந்து 7:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அது மாதிரி இல்லாமல் இந்த வருடம் 6 மணிக்கு உள்ளவே நம்ம அந்த கால சந்திப்பில் பகல் இல்லாத இரவு இல்லாத கரெக்டாக மாலை மயங்குற நேரத்தில் நம்ம வந்து தீபத்தை ஏற்றுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் விரதம் முறிக்கணும், விரதம் நிறைவு செய்கிறதுக்கு வீட்டில் சாமி கும்பிடணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேணாம். நம்ம ஆலயத்துக்கு வந்து ஜோதியை பார்த்துட்டே நீங்கள் போய் விரதம் விடலாம். இல்லை 4 மணி 5 மணிக்கெல்லாம் நீங்கள் விரதம் விடுற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் விரதம்லாம் வீட்டில் நிறைவு செஞ்சுட்டு அப்புறமா ஆலயத்துக்கு வாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள். அந்த அண்ணாமலையார் வந்து ஜோதி பிளம்பா விண்ணுக்கும் மண்ணுக்கும் நிற்கிறத நினைவு ஒரு விதமாக செய்கிற விழா இது. கட்டாயமாக நீங்கள் ஆலயத்தில் வந்து அதை தரிசனம் பண்ணணும். நம்ம குடும்பத்தில் இருக்க பீடை பிணிகள்லாம் நீங்கி நம்ம குடும்பத்தில் நம்ம வாழ்வில் எல்லா வளமும் பெருகி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து வேண்டிக்கிங்க. எல்லா பிரதோஷத்துலையும் பண்ணுற மாதிரி இந்த பிரதோஷத்தில் இன்றைக்கி நம்ம வந்து புளியோதரை பிரசாதம் பண்ணுறோம். அது கூட கூடுதலாக நம்ம வந்து கேசரி பிரசாதமும் இன்றைக்கி இனிப்பாக இருக்கணும். நல்ல நாள் அன்றைக்கி எல்லோரும் வீட்டில் பாயாசம் பண்ணுவீங்க. அது மாதிரி நம்ம ஆலயத்துலேயும் இன்றைக்கி வந்து கேசரி பிரசாதம் நல்லா இனிப்பாக செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் கார்த்திகை தீப திருநாள்லாம் நிறைய நம்ம அரசாங்கங்களே நம்ம வந்து கொண்டாடுறதுக்கு ஒரு விடுமுறை கொடுக்குறதில்ல. அந்த மாதிரி நிறையா புறக்கணிக்கப்பட்ட நாளாகவே நம்ம பண்பாட்டில் இருக்குது. நீங்கள் விழாவே கொண்டாடுறத பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுற பழக்கம் கொண்ட பண்பாடு உள்ள நம்ம தமிழ் குடிகள் நம்ம வந்து. ஆனால் இன்றைக்கி நம்ம கையில் மெழுகுவர்த்தியை வெள்ளைக்காரங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. கார்த்திகை தீபத்துக்கே பெட்ரோ கெமிக்கலில் பாராபினில் செஞ்ச மெழுகுவர்த்தியை நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதான்னு கூட ஒரு விழிப்புணர்வு கூட இல்லை நம்மக்கிட்ட. நம்ம மண்ணை தேடியே வெள்ளைக்காரன் வந்ததே சாப்பாட்டுக்கு அவங்க காரத்தை சேர்க்கறதுக்காக நம்ம மிளகு வாங்குறதுக்கு தான் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. ஆனால் வந்தவன் நம்ம நாட்டில் இருக்க மிளகோட ரகசியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் நாட்டில் போர்ச்சுகீஸில் இருந்த தென் அமெரிக்க நாடுகள்ல இருந்த மிளகாயை நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டான். இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க எல்லாம் பொங்கல் சாப்பாட்டில் மிளகு இருந்துச்சுன்னா பெருக்கி கீழே வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி நம்ம இருக்கிறோம். மிளகு நம்மளோட பாரம்பரியம். அந்த மிளகை வச்சுட்டே நம்மளோட பாண்டிய நாடு வந்து ஒரு பெரிய பேரரசாகவே இருந்தது. மிளகையும் கடலுக்குள்ளே நம்ம எடுக்கிற சிற்பி முத்துகளையும் வச்சுட்டே நம்ம பேரரசாகவே இருந்தோம். ஆனால் கடைசியில் நம்ம மிளகையெல்லாம் நம்ம ரகசியம் நம்ம விதைகளெல்லாம் திருடிட்டு போய் அந்தந்த நாட்டில் அவங்க விதை பாவி அவங்க வந்து இப்போ பெரிய அளவில் மிளகை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அவன் கொடுத்த மிளகாயை அரைச்சி மிளகா பொடின்னு போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நம்ம பண்பாடு எல்லாமே மாறிப்போச்சு. நம்மளோட பழக்க வழக்கம் எல்லாமே காணாமல் போயிடுச்சு. அந்த அடிப்படையில் நம்ம கார்த்திகை தீபத்தை நம்ம கிராமத்தில் நம்ம ஊரில் இன்றைக்கி நம்ம சிவன் கோயில் கட்டி மீட்டெடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அதனால் மக்கள் எல்லாரும் இதோட மகத்துவத்தையெல்லாம் நம்ம நீளமாக சொல்லிக்கிட்டு இருக்க இப்போ நேரம் இல்லை. கார்த்திகை தீபன்றது நம்ம சொக்கப்பா கொளுத்துறோம், நம்ம மந்தையில் வந்து குச்சி கொளுத்துறோம் அப்படிங்கிற பேரில் சொக்கப்பா கொளுத்திட்டு இருக்கோம். அதுவே அண்ணாமலையாரோட அந்த ஜோதி தீபம் தான் அது வந்து. அந்த நாளில் அண்ணாமலையார் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் எனக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னு ஜோதி பிளம்பா நின்ற நாள். அந்த நாளில் தான் நம்ம கிராமத்தில் அதெல்லாம் பண்ணுறோம். அதுக்கு அடிப்படை அது எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு தெரியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே விஷயத்த அந்த அண்ணாமலையார் அந்த பரம்பொருளோட ஆலயத்தில் சிவாலயத்தில் நம்ம அந்த தீபத்தை ஏற்றி இன்றைக்கி அதை நினைவு கூற போகிறோம். அந்த நாளில் நம்ம குடும்பத்தோட பிள்ளை குட்டியோட ஆண்களும் கட்டாயமாக வந்து கலந்துக்கிட்டு சிவனை தரிசித்து நம்ம எங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்றுக்கொடு, எங்கள் வாழ்க்கையில் எல்லா ஏற்றங்களையும் செஞ்சு கொடு சிவனே அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடணும். அதனால் எல்லாரும் இன்றைக்கி ஆலயத்துக்கு வந்து அந்த அண்ணாமலையார் தீப திருநாளை நல்லா சிறப்பித்து நீங்களும் அருள் பெற்று செல்லணும். அதே மாதிரி ஆலயத்துக்கு வர்றவங்க யாரும் மெழுகுவர்த்தியை கொண்டுகிட்டு வர வேணாம். ஏதாவது உங்களுக்கு விளக்கு ஏற்றணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கிளியாஞ்சுட்டி வாங்கிட்டு வாங்க, 100 கிராம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்க. சிவனை நினச்சி அழகாக சிவன் ஆலயத்தில் நந்திக்கு முன்னாடி சிவனுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு போங்க. வீட்லேயுமே மெழுகுவர்த்தி ஏற்றுறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வாங்க. இந்த வருஷம் வாங்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, இனிமேல் வர்ற காலங்களில் மெழுகுவர்த்தி அப்படிங்கிறதே நம்ம பண்பாடு இல்லை. இதெல்லாம் அந்நியர்கள் நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்பாடுக்கு திருந்தும். நம்ம வந்து அந்த தீபத்தை கொண்டு வந்தீங்கன்னாத்தான் நம்ம எதுக்கு தீபம் ஏற்றுறோம், அந்த தொடர்ச்சிகள் நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் திருப்பி நமக்கு ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று கலந்து திருப்பி நம்ம விட்டதையெல்லாம் மீட்டு எடுக்க முடியும். அதனால் தீபத்தை ஏற்றுங்க. இன்றைக்கி தீப திருநாள், மெழுகுவர்த்தி ஏற்றாதீங்க. கோயிலுக்கும் மெழுகுவர்த்தி கொண்டு வராமல் விளக்குகளை கொண்டு வாங்க. எல்லாரும் கட்டாயமாக கிராமத்தில் இருக்க எல்லாரும் ஆலயத்திற்கு வாங்க. 6 மணிக்குள்ளே விழாவை முடிச்சுட்டு நம்ம பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம மந்தையில் சொக்கப்பா கொளுத்துறதையும் பார்க்குறதுக்கு கரெக்டாக நேரம் இருக்கும். பெண்கள் எல்லாம் நாங்கள் வீடை க்ளீன் பண்ணுறோம், இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, வர முடியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. பிரதோஷ நேரத்துக்கு 4:30 மணிக்கு எல்லாரும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் இன்றைக்கி கோயிலுக்கு வந்துருங்க. மகத்துவமான நாள், இன்றைக்கி தவற விடாமல் எல்லாரும் ஆலயத்துக்கு வந்துருங்கன்னு நான் திருப்பி திருப்பி எல்லாரையும் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி நான் அந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.